பாரு மக்களே, உன் தம்பிய இதுக்கப்புறம் என்ன பேசணும்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்க என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டோம், அவன் கேட்கவே மாட்டேங்கிறான்.
அம்மா, அவன் அவன் போக்கில் விடுங்கம்மா. இதுக்கு அவன் பின்னாடியே போயிட்டு நீங்கள் அதை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேச பேச அவனுக்கு கோவம் தான் வந்துட்டே இருக்குமே தவிர அவன் வந்து எதையும் புரிஞ்சுக்க மாட்டான். இப்போ அவன் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தயவு செஞ்சு அவனை அப்படியே தனியாக விட்டுருங்க. என்ன மக்களே, நீயும் அப்படியே பேசிட்டு இருக்க? வேற என்னப்பா பண்ண சொல்லுங்க? எல்லாம் நீங்களா பண்ணி வச்சது தானே. இப்போ நீங்க இப்படி சோகமா இருந்து என்ன ஆகுறதுக்கு? எல்லாமே முடிஞ்சு போச்சு. உங்க மேல இருக்கிற தப்பு தான். அவனுக்கு விருப்பம் இல்லைன்னா விடுங்களேன். எதுக்கு அவன் பின்னாடியே போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டே இருக்கீங்க?
நீ சொல்லது எல்லாம் கரெக்ட் தான் ஐயா விக்ரமே. அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை வேண்டாமா? நாங்க ரெண்டு பேரும் இன்னும் எவ்வளவு காலம் தான் இருப்போம்? உனக்கும் கல்யாணம் ஆயிரும். நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறது வரைக்கும் தானே அவனுக்குன்னு நான் யாராவது இருப்பாவ. அதுக்கப்புறம் அவன் தனியா தானே இருக்கணும். அதுக்காண்டி தானே நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
சரிம்மா, நான் ஒன்று கேட்கட்டா? முடிஞ்சு போன விஷயம்தான், இருந்தாலும் நான் கேட்கேன். நீங்க ஏன் இதை பத்தி அன்னைக்கு நினைக்கல? அவன் அன்னைக்கே அந்த பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொன்னான்ல, அப்போ நீங்க என்ன பிரச்சனையெல்லாம் பண்ணீங்க இந்த வீட்டுல? போதா குறைக்கி அந்த பிள்ளையையும் பிடிச்சி என்ன ஏச்சி ஏசி என்ன இப்போ இதனால யாரோட லைஃப் ஸ்பாயில் ஆச்சு? யாரு ஃபீல் பண்றாங்க? நீங்க ரெண்டு பேரும் தானே. அவனை பாருங்க, அந்த ரூம்குள்ள இருந்து வெளியவே வர மாட்டான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கம்மா, அவன் வேற கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான். அவன் அவன் போக்குல கொஞ்ச நாள் விட்டுருங்க. திருப்பி திருப்பி நீங்க போய் கேட்கும்போது அவனுக்கு கோவம் தான் வந்துட்டே இருக்கும். கொஞ்ச நாள் அவனை அப்படியே விட்டுருங்க, அவனாவே வருவான் எல்லாத்தையும் மறந்துட்டு. அவன் இருக்கிறது பார்த்தா வெளியே வருவான்னு எனக்கு தோண மாட்டேங்கி. எங்க ரெண்டு பேரையும் அந்த ரூமுக்குள்ளே விட மாட்டேங்கிறானே. நாங்க போனாலே கரிச்சு போட்டு தான் செய்யான். என்ன பண்ண சொல்லுங்க? இப்படியே அவனை விட்டுற முடியுமா? அவன் இருக்கிறத பார்த்தாலே கோவமெல்லாம் வருது. அவனும் அவன் மூஞ்சியும் அவன் போடுற ட்ரெஸ்ஸும் நமக்கு கொஞ்சமாவது ஒரு மரியாதை தர வேண்டாமா? இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம், எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, சொந்தக்காரவிய எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோம். இப்படி பைத்தியக்கார மாதிரி அந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா வரக்கூடியவங்க எங்களை பத்தி என்ன நினைப்பாவ? நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுறதுக்கு? இவன் இப்படி பிச்சைக்கார மாதிரி அந்த ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தா?
ஆமையா, வரவங்க போறவங்க என்னதான் பேசுவாங்க. நாங்க தானே பதில் சொல்லிட்டு இருக்கணும். அவனுக்கு என்ன, அந்த ரூமை விட்டு வெளியே வர மாட்டேன்னு உள்ளே கிடக்கான்.
உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரு விஷயத்த நான் தெளிவா சொல்லுகேன். இந்த கோவத்தினாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்துச்சு. நீங்க மட்டும் அன்னைக்கு கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா இரியா யோசிச்சுக்கலாம்னு சொல்லியிருந்தா கூட இந்த அளவுக்கு வந்திருக்காது. நீங்க குடும்பம், கௌரவம், ஸ்டேட்டஸ், ஜாதி, மதம்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தான் இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. இப்ப அவனோட லைஃப் தானே போச்சு. பாவம் அந்த பிள்ளை என்ன பாவம் பண்ணுச்சு? இவனை லவ் பண்றது தவிர அந்த பிள்ளை எந்த பாவமும் பண்ணல. நீங்க ரெண்டு பேரும் பண்ண தப்புனால அந்த பிள்ளையே இப்ப இல்ல. மறுபடியும் கல்யாணம்னு சொல்லி போட்டோ கொண்டு போய் அவன் முன்னாடி நின்னா அவன் எப்படி அதை ஒத்துக்கிடுவான்? அப்புறம் எங்களை அப்படியே விட சொல்லுகியா? அவனை அப்படியெல்லாம் விடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நாங்க சொல்லக்கூடிய பிள்ளைய அவனை கல்யாணம் பண்ண சொல்லு ஒழுங்கா. இந்த கோவத்தை எல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க. உங்க கோவத்தினாலதான் அவனோட வாழ்க்கையே அழிஞ்சு போய் கிடக்கு. இனிமே அவன் கல்யாண விஷயமா என்கிட்ட எதுவும் பேச வராதீங்க. உங்க விருப்பத்துக்கு நான் கல்யாணம் பண்றேன்ல, அது போதாத உங்களுக்கு? இப்ப அவனையும் உங்க வழியிலே கொண்டு வரணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அவனை அவன் பாட்டுக்கு விட்டுருங்க. இனிமே அவன் கல்யாண விஷயத்தை பத்தி என்கிட்ட எதுவும் பேசாதீங்க. உங்களுக்கு தைரியம் இருந்தா நீங்களே உங்க பையன்கிட்ட பேசிக்கிடுங்க.
விக்ரமே, நாங்க சொல்லது ஒரு வாட்டி கேளியா?
ஆமா, தயவு செஞ்சு விட்டுருமா. அவன் கல்யாண விஷயமா என்கிட்ட பேசாதீங்க. நான் அவன்கிட்ட இதை பத்தி பேசவும் மாட்டேன்.
எல்லாம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு தான் இந்த வீட்டுல நடக்கணும். அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய கல்யாணம் பண்ணா என்னதான் நடந்திருக்கும்? கேவலமா ஜாதி மதம்னு பார்த்து அந்த பிள்ளையும் அவனையும் பிரிச்சு வச்சுட்டாங்க. இப்போ வேற கல்யாணம் பண்றதுக்கு என்கிட்டே வந்து புலம்ப வேண்டியது. அன்னைக்கு தலையில அடிக்காத குணமா சொன்னேன், கேட்டா தானே.
ஏங்க என்னங்க இவன் இப்படி பேசிட்டு போறான்? அவன் அவன் தம்பிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
வேற என்னென்ன பண்ண சொல்லுங்க?
நீங்க எப்படியாவது பேசி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைங்க. அவன் அந்த பிள்ளை போட்டோ ஒரு வாட்டி பார்த்துட்டாலே போதும், அவனே ஒத்துக்கிடுவான். அப்படியே சத்தியா பாக்குறதுக்கு அந்த பிள்ளை அஞ்சு மாதிரியே இருக்கு. தயவு செஞ்சு இதை பத்தி விக்ரம் கிட்டயாவது பேசுங்க. அந்த போட்டோ கட்ட இவனாவது அவன்கிட்ட போய் சொல்லுவாம்ல.
எல்லாம் இளவும் ஒன்னால வந்தது தானே. நீ ஒருத்தி தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அவன் என்னையும் சேர்த்து பேசிட்டு போறான். நான்லாம் கேவலமா ஜாதி மதம் பாக்குற ஆளே கிடையாது. ஆனா என்ன வச்சு நீ எவ்வளவு அழகா விளையாடிட்ட. உன்னாலதான் அந்த பிள்ளைக்கு வேண்டாம், என்னை எதுவும் பேச வைக்காத, உன் பாட்டுக்கு போயிரு. அவன் என்ன நினைக்கிறானோ அதே அவன் பண்ணட்டும். எல்லாம் நீ ஒருத்தி பண்ணி வச்ச வேலைதான். சை, இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே தோண மாட்டேங்குது. மனுஷன் இருப்பான் அந்த வீட்டுல. இவனுக்கு கல்யாணம் மட்டும் முடியட்டும், நான் பாட்டுக்கு காசி ராமேஸ்வரம்னு எங்கேயாச்சும் போய் தொலைஞ்சிருவேன். திருப்பி வந்தா நீ என்னன்னு கேளு.
என்ன எல்லாரும் என்னைய பிடிச்சு திட்டிட்டு போறவ? அன்னைக்கு இவங்களும் தானே சப்போர்ட் பண்ணி நின்னுட்டு இருந்தாங்க. என்ன நடந்தாலும் இந்த பிள்ளைய மட்டும் கெட்டி வைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாத்தையும் என் தலைமையில போட்டுட்டு போயாச்சு. இப்ப என்ன பண்ணதுக்கு? இந்த பையனை இப்படியே விட்டா சரி வராத. எப்படியாவது அந்த பிள்ளை சத்தியாவை இவன் கண்ணில் காட்டுற மாதிரி பண்ணணும். அப்பதான் எல்லாமே சரியாகும். சரி, நம்ம இந்த பிள்ளை போட்டோ கொண்டு போய் விக்ரம் கிட்டயாவது காட்டுவோம். அவனாவது பாக்குறானா பார்த்துட்டு தம்பிக்கிட்ட ஏதாவது பேசுறானா இல்லையான்னு பார்க்கலாம். இப்படியே விட்டா சரியே வராது.
இந்த ஒரு படத்தை முடிச்சிட்டு போய் படுக்கலான்னு பார்த்தா முடிக்க மாட்டேங்கானே. என்ன விளம்பரத்தை தான் போடுகானோ தெரிய மாட்டேங்குது. ஏ அம்மா, 10 நிமிஷமாலாம் விளம்பரத்தை போட்டுக்கிட்டு கிடக்கான், இன்னும் படத்தை போட மாட்டேங்கான். படத்துக்கு கடைசியில வந்தாச்சு, என்ன நடக்கும்னு பார்த்துட்டு போய் படுக்கலான்னா விட மாட்டேங்கான் பானே.
எங்க என்ன சீரியலா பார்த்துட்டு இருக்கீங்க?
எது சீரியலா? நைட்டு 10:30 மணிக்கா சீரியல் பாப்பாவ? இந்த வீட்டுல நான் என்னைக்கு சீரியலை பாக்குறது நீ பார்த்த?
ஒண்ணு இல்லைங்க, எதையோ பார்த்துட்டு போய் படுக்கணும்னு சொன்னீங்களா, அதான் சொன்னேன்.
ஏம்மா, ஒரு படத்தை போட்டான்னு இருந்து பார்த்துட்டு இருக்கேன். சரி, அதை பார்த்து முடிச்சுட்டு போய் படுப்போன்னு பார்த்தா விளம்பரத்தை போட்டு தள்ளிட்டு இருக்கான். அதான் போய் படுக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டி, கதவெல்லாம் சாத்திட்டியா?
ஆமாங்க, இப்ப என்ன வெளியே லைட்டெல்லாம் அணைச்சு கதவை சாத்திட்டு வந்தேன்.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் உறங்கிட்டாவளா?
நாளைக்கு இளையவளுக்கு பரீட்சை ஆரம்பிக்கலாம், அதனால படிச்சிட்டு இருக்கா. இனி இப்ப படுக்க சொல்லணும். படுத்துட்டு காலையில ஒரு 5:30 மணி போல எந்திரிச்சு படிக்க சொல்லணும்.
ஏட்டி பிள்ளைங்க படிக்காவளா இல்லையா எல்லாம் நீ கவனிச்சுட்டு தானே இருக்க. நான் காலையில போனா நைட்டு தான் வருவேன். வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாவ ஏது பண்றாவன்னு எனக்கு தெரியாது. நீ தான் வீட்டுல இருக்க, நீ தான் பாத்துக்கிடணும்.
ஏன் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பிள்ளைங்க கிட்ட படிச்சீங்களா இல்லையான்னு எல்லாம் கேட்கலாம், ஒன்னும் தப்பில்ல.
நீ தானே வீட்டுல சும்மையே இருக்க, அப்ப பிள்ளைங்கள பாரு.
ஆமா இருக்காவ சும்மையே. ஒரு நாள் வீட்டுல இருந்து நான் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் பண்ணுங்க, அப்ப தெரியும் நான் சும்மா இருக்கனா வேலை பார்க்கணும் என்னன்ட்டு. ஏதுக்கு எடுத்தாலும் சும்மையே இருக்கேன் சும்மையே இருக்கேன்னு சொல்ல வேண்டியது. நீங்க பாத்தீங்களா நான் சும்மையே இருக்குது. காலையில நீங்க 7 மணிக்கு போவது, சாப்பாடு கட்டி டப்பா டப்பாவா தந்துடும்ல, அது யாரு பக்கத்து வீட்டுக்காரியே வந்து பண்ணி தரா. அந்தேன்னு கொஞ்ச நேரத்துல அதுகளுக்கு போறதுக்கு எம்மா டிஃபன் பாக்ஸ் கட்டினியா, அதை கட்டினியா, இதை கட்டினியா, காப்பியை போட்டியான்னு கேட்டுட்டு கிடக்காளுகோ. அந்தேனி அவங்க ரெண்டு பேருக்கு டிஃபன் பாக்ஸையும் கட்டிட்டு ஒரு டீ இருந்து நிம்மதியா குடிக்க முடியா? அதுவும் குடிக்க முடியாது. உங்களை எல்லாம் பத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு சாயாவை போட்டு குடிக்கலான்னு இருக்கும்போது எவ்வளவு யாரி வருவா. அந்தேன்னு பேசி பேசி நேரம் போறதே தெரியாது. அதுக்கப்புறமா எந்திரிச்சு போய் உங்க 3 பேருக்கு துணியை போட்டு துவ துவன்னு துவைச்சு வாஷிங் மிஷினை தந்து வச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் துவைச்சு காய காய போட்டு அதுக்கு அடுத்த நாளைக்கு என்ன வேணும்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி மாவரைக்கணும்னா மாவரைச்சி வீடை தூத்து போட்டு வீடை துடைச்சி பாத்ரூமை கழுவி எவ்வளவு வேலை. இது போதாதுன்னு நைட்டு வந்து நீங்க சாப்பிடணும்னு சொல்லி 12 மணிக்கு நான் பையன் தூக்கிட்டு போவேன் மீன் வாங்குறதுக்கு. ஒரு நாள் வீட்டுல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும் நாங்க வீட்டுல எவ்வளவு கஷ்டப்படுவோம்னு. சம்பளமா தரீங்க?
சரி, நான் வீட்ல இருந்து எல்லா வேலையும் பார்த்து பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டே, இனி வெளியே போய் சம்பாதிச்சு கொண்டு வா.
உன்னை இதை சொல்ல வேண்டியது. நானும் போறேன் இருங்க, எதையாவது வேலையை பார்த்துட்டு நானும் ஆபீஸுக்குன்னு காலையில பேக் தூக்கிட்டு போறேன். இனிமே உங்க வாயில இருந்து நான் சும்மா இருக்கேன்ற வார்த்தை வந்துச்சு அப்ப இருக்கு உங்களுக்கு.
சரிம்மா தாயே, நான் ஒன்றும் சொல்லல, போதுமா? எப்பவும் எனக்கு பிள்ளைங்களை கவனிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல ராணி, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன்.
கவனிக்கணும். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுங்க கிட்ட இருந்து பேசினாதான் எல்லாமே தெரியும். அது எப்படி வந்ததோடு ராணி டீயை போடு அப்படின்னு சொல்லிட்டு 10 நிமிஷம் பாத்ரூமுக்குள்ளே போய் கிடக்க வேண்டியது. அதுக்கு அடுத்தால வந்ததும் டிவியை போட்டு டிவி முன்னாடியே இருந்துட வேண்டியது. 8 மணி 9 மணி ஆனா ராணி சாப்பாடு போட்டுன்னு சொல்ல வேண்டியது. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் டிவி முன்னாடி இருந்துட்டு நேரம் போய் படுத்துற வேண்டியது. அப்படி இல்லைன்னா அந்த கோயிலுக்கிட்ட போய் 4-5 பேர் கூட மீட்டிங் போட வேண்டியது.
நாலு பூரா வெளியே வேலை பண்ணிட்டு வரும்போது வீட்டில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தானே இருக்கும் ராணி.
ஆமா இருக்கும் நல்ல.
சரிம்மா, கோவப்படாத.
இனிமே சாயந்தரமான வீட்டுக்கு வந்து அதுக்கு 2 பேரையும் பிடிச்சு இருத்து வச்சு பேசுங்க. பெத்த பிள்ளைங்களோட பொறுப்பை 2 பேரும் சேர்த்து தான் எடுக்கணும். நான் வீட்டுல இருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் என் தலைமையிலே வைக்கணும்னு கிடையாது. அப்ப தானே நாளைக்கு பிள்ளைங்க எதுவும் தப்பு பண்ணிட்டு வந்தாலும் என் தலைமையிலே வச்சுட்டு நீங்க எஸ்கேப் ஆகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்ம பிள்ளையெல்லாம் ஒரு தப்பும் பண்ணாது, சும்மா சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காத.
ஆமா, ஆபீஸ் போற உங்களுக்கு தானே தெரியும், வீட்டுல இருந்து பார்க்க எனக்கு தான் தெரியும் பிள்ளைங்களை பத்தி.
சரிம்மா, இப்ப எதுக்கு இங்க வந்து நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
சொல்ல வந்த விஷயமே எனக்கு மறந்து போச்சுங்க.
சரி, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு.
ஒன்னும் இல்ல, நான் படுக்க போறேன்.
சரி, அப்ப போய் பாடு.
எங்க இல்லைங்க, உண்மையிலே ஒரு விஷயம் பத்தி பேச தான் வந்தேன். ஏங்க இந்த நம்ம இது மூத்தவா விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மூத்தமா விஷயமா? என்ன விஷயம்?
எங்க எங்க அண்ணனும் மைனியும் வந்து பொண்ணு கேட்டவல்ல, அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ராணி, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாதா? அப்பவே நான் சொல்லிட்டோம்ல, அவன் பையனுக்கெல்லாம் என் பிள்ளைய கொடுக்க முடியாது. அதுவும் படிச்சுட்டு இருக்கு, இப்ப போய் பொண்ணை கேட்டுட்டு போறாவ. கொஞ்சமாவது அவங்க ரெண்டு பேருக்கு அறிவு வேண்டாமா? படிக்க பிள்ளைய யாராவது இப்படி கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாவளா?
எங்க உங்களுக்கு மண்டைக்கு விழுவில்லையா என்ன? கல்யாணம்னா நாளைக்கே பண்ணி வைப்பாங்க, ஒரு 2-3 வருஷம் கழிச்சுதான்.
படிக்கக்கூடிய பிள்ளைங்க மனசுல இப்படியெல்லாம் எண்ணத்தை வர வைக்க கூடாது. அவங்க நல்லா படிச்சு வேலைக்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். ராணி, இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட இனிமே பேச வராதம்மா. எனக்கு கேட்டாலே கோவம் கோவமா வருது. கல்யாணம் மாமலா கல்யாணம், சின்ன பிள்ளைய பிடிச்சி இப்பவே கல்யாணத்தை பண்ணி வச்சு அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, கடைசி அங்க போய் கஷ்டப்படுறதுக்கு.
ஒன்னும் தெரியாது ஒன்னும் தெரியாதுன்னு வீட்லயே வச்சிட்டு இருங்க, அப்படியே இருக்கட்டும். நல்ல மாப்பிள்ளை வரும்போது பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறது இல்ல, அது இதுன்னு எதையாவது பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது.
ராணி, இந்த விஷயத்துல எனக்கும் உன் கூட சண்டை போடுறதுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. நான் இப்பவுமே சொல்லியாச்சு, எனக்கெல்லாம் அந்த பையனை பிடிக்கல.
நீங்க எதுக்கு பையனை பாத்தீங்களா? பிடிக்காம இருக்கிறதுக்கு?
எனக்கு அவங்க பொண்ணு கேட்டதே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன். சின்ன பிள்ளைய போய் பொண்ணு கேக்குறாங்க.
எங்க அவங்க இப்பவே கெட்டி வைங்கன்னா கேட்டுட்டு இருக்காவ. ஒரு 2-3 வருஷம் போட்டும். அந்த பையனுக்கு இப்ப கல்யாண வயசு ஆகல. அவங்களுக்கு சத்யாவை நல்லா பிடிச்சு போச்சு, அதனால தான் கேக்குறாங்க.
ராணி, முடியாதுன்னா முடியாது.
எங்க அம்மா அப்பா அக்கா அண்ணன் எல்லாத்தையும் பேசிட்டேன், எல்லாரும் சரின்னு சொல்லிட்டாவ. நீங்களும் உங்க அம்மாட்டையும் தங்கச்சிட்டையும் அண்ணன்ட்டையும் பேசணுமா கேட்கணுமா? கேட்டுட்டு சொல்லுங்க.
எங்க அம்மா உனக்கு முச்சம். அவ இன்னைக்கே கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லிட்டு இருக்கா. இதுல அவகிட்ட கேட்டா சரின்ட்டு ஆன்னு பல்லை இழிச்சிட்டு போய் மாப்பிள்ளைய கூப்பிட்டு வந்து கெட்டி வச்சாலும் கெட்டி வச்சிருவா.
எங்க சத்யா சின்ன பிள்ளைன்னு தான் என் மனசுலயும் இருக்கு. ஆனா காலேஜ் படிப்பு முடிக்க போறாளா, இன்னும் ஒரு வருஷத்துல படிப்பு முடிச்சிருவா. முடிச்சதோடி வேலைக்கு போயிருவா. அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளை தேட தானே செய்யணும். அப்ப போட்டு தேடிட்டு இருக்கும்போது நல்ல மாப்பிள்ளை கிடைக்குதா இல்லையா நமக்கு தெரியாது. இது குடும்பத்துக்குள்ளே பையனை பத்தி நல்லா தெரியும், நல்ல வேலையில இருக்காவ. எங்க அண்ணனும் மைனியும் பாவங்க, நம்ம பிள்ளைய நல்லா பாத்துப்பா. எங்கனையாவது கெட்டி கொடுக்கறதுக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளே கெட்டி கொடுத்தா சந்தோஷம் தானே?
அப்படியா? அப்ப என் அக்கா பையன் ஒருத்தர் இருக்கான்ல, அவனுக்கு கெட்டி கொடுப்போமா?
ஆ உன்னை இது ஒண்ணு சொல்லிட்டு வர வேண்டியது. உங்க அக்கா பையன் நல்ல சுயம்பு பையன். அவனும் ஆளும் மண்டையும் ஒரு வாட்டி பார்த்தனே பிச்சைக்கார மாதிரியே நடப்பாங்க. அவன் மண்டையை பாத்திருக்கீங்களா? ஒரு சைடா வலிச்சு விட்டி அது என்ன ஸ்டைல்ல ட்ரெஸ் போடுவானா தெரியாது. கலர் கலரா ஒரு ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு அவன் எல்லாம் என் பிள்ளைய நல்லா வந்து வச்சு காப்பாத்துவான்னு எனக்கு பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு.
ராணி, நீ என்கிட்ட வாங்கி கட்டிட்டு போயிடாத, எந்திரிச்சு போயிரு.
நாமள போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன்.
சரி, அப்ப நான் போறேன். வந்துட்டா படிக்க பிள்ளையே கெட்டி வைக்கிறதுக்கு சம்மந்தம் கேட்டு.
எங்க நின்னுங்க ஒரு நிமிஷம்.
நீ ஒன்னும் பேசாண்டா, இதுலயே படுத்து உறங்கு, ரூம்ல மட்டும் வந்துடாத.
என்ன இந்த கிறுக்கு மனுஷன் இப்படி இருக்காரு? சரி, கல்யாணத்துக்கு போகும்போது அங்க வச்சு எதையாவது பேசி அந்த பையனையும் காட்டி கொடுத்துற வேண்டியதான். ஒருவேளை பையனை பார்த்து பேசி அவன் சுபாவம் பிடிச்சிச்சுன்னா சரின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அது வரைக்கும் நம்ம பேசாம இருப்போம், அதான் நல்லது.